இன்றைய நாளுக்குரிய தெய்வ வார்த்தை, என் கை அவனோடே உறுதியாயிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, தேவன்தாமே இந்த வருடத்தில் உங்களுக்கென்று கொடுக்கிற வாக்குத்தத்தம் என் கை, அதாவது தேவனுடைய கை அவனோடே, அவனோடே என்பது நம்முடனே கூட, நம்முடனே கூட உறுதியாக இருக்கும் என்று சொல்லி தேவன்தாமே இந்த வருடத்தில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய கை நம்மோடே கூட உறுதியாக இருக்குமாம். ஆம், நாம் எதுவும் பிரச்சனைகளிலோ இல்லை ஏதாவது மற்ற காரியங்களிலோ எனக்கு யாராவது துணை நிற்க மாட்டார்களா, எனக்கு யாராவது கை கொடுக்க மாட்டார்களா என்று சொல்லி பல வேளைகளில் நாம் ஏங்கி இருக்கிறோம் அல்லவா? ஆனால் தேவன் இந்த வருடத்தில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். மகனே, மகளே, என்ன காரியம் நடந்தாலும் என்னுடைய கை உன்னை உறுதியாய் பற்றி இருக்கும் என்று சொல்லி. ஸோ அப்படிப்பட்ட தேவனை விசுவாசியுங்கள். நிச்சயமாகவே இந்த வருடம் முழுவதும் தேவன்தாமே அவருடைய கரத்தினால் நம்மை பாதுகாப்பாராக. ஆமென்.